ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம FJ ஹோம்மேடில் இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆந்திரா ஸ்பெஷல் ஆவக்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோம். ஆவக்காய் அதாவது நம்ம வந்து மாங்காவில் வந்து நல்ல ஒரு அழுத்தமான புளிப்பான மாங்காயில் நம்ம செய்கிற இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லா டெலிஷியஸ் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்கு நல்லா வந்து நல்லா காயாக எடுத்துக்கணும். நல்ல ஒரு அழுத்தமான ஒரு மாங்காய் வந்து புளிப்பு மாங்காவை எடுத்து நம்ம அதை நல்லா வந்து அந்த சீடோட தான் நம்ம கட் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகையும் வெந்தயத்தையும் லைட்டாக வறுத்து வச்சுக்கலாம். உப்பு கல்லுப்பையும் நம்ம லைட்டாக வறுத்து வச்சு அதை பொடி பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்ச அந்த கடுகும் வெந்தயத்தையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு லேயர் வந்து மாங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து தனி மிளகாத்தூள் வந்து நல்லா வந்து அதுக்கு நீங்கள் ஒரு 50 கிராம் போட்டுக்கோங்க. ஒரு கிலோ மாங்காய்க்கு வந்து 50 கிராம் மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தேவையான அளவு மஞ்சள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு லேயராக நம்ம வந்து நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த கடுகும் வெந்தயத்தையும் நம்ம வந்து லேயர் லேயராக போட்டு கடைசியாக வந்து நல்லெண்ணெய் செக்கு எண்ணெயை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு லேயரில் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ஆப்ஷனல் தான், பூண்டு ஆட் பண்ணால் ரொம்ப நல்லா ஃப்ளேவர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து தனி மிளகாத்தூளை ஒவ்வொரு லேயராக போட்டு 50 கிராம், ஒரு கிலோ மாங்காய்க்கு வந்து 50 கிராம் மிளகாத்தூள் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு முக்கால் கப்பில் வந்து நம்ம கடுகு எடுத்திருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கோம். அது 150 கிராம், 150லேருந்து 200 கிராம் வரைக்குமே வந்து கல்லுப்பு நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு கப்பு 200 ml கிட்ட வந்து நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய், பியூர் எண்ணெய் வந்து நம்ம எடுத்து அதில் ஃபுல்லாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு வருஷம் 2 வருஷம்னாலும் கெட்டே போகாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை வந்து அமேசிங்காக ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது வந்து எல்லா ரைஸுக்குமே வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இதை நம்ம ஈரம் படாத ஒரு பாத்திரத்தில் போட்டு இது ஒரு 10 நாளைக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு ஈரம் படாத நம்ம பாத்திரத்தில் மூடி வச்சிட்டோம்னா 1 இயர் 2 இயர் ஆனாலும் இந்த மாங்காய் ஆவக்காய் வந்து சூப்பராக இருக்கும் அப்படியே. Thank you.